அப்போ கும்பராசிக்கு எது வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது அதாவதுன்றதை பார்த்துட்டிங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்கள் நேரம் நல்லா இருக்குது. இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கன்னா வீடு கட்டலாமா, நகை எடுக்கலாமா, வண்டி எடுக்கலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, இது போல் இண்டிவிஜுவலான கேள்வி கே கேட்பீங்க. யார் கேட்டாலும் ஏழரை சனியில் வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு கேப்பு, இந்த டைமில் செய்யுங்க, அந்த விஷயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு விஷயம் செஞ்சுக்கலாம், தப்பில்லை, ஒன்றும் பாதிக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், பஞ்சம சனியாக பஞ்சம குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சம குரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. கும்ப ராசி பொதுவாக பார்த்தா சனியுடைய ராசி, மகர ராசி கும்ப ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா அதாவது சனி பகவான் தான். சனி தடுப்பார் எவர் கொடுப்பார், இந்த பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு தகுந்த பலன் உடனே கொடுத்துருவார், கெட்டது பண்ணினாலும் அதுக்கு தகுந்த பலன் உடனே கொடுத்துருவார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கர்மக்காரகன் சொல்லுவாங்க, நேர்மையான கிரகம். நம்ம செய்யறதுக்கு உண்டான பலன்களை கொடுக்குறவர் யாரு? சனி மட்டும்தான். அப்போ அவரு தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. சரிங்களா? ஆனால் அந்த கும்பராசிக்கு இந்த மாதம் எவ்வாறு இருக்க போகுதுன்னு பார்த்தா சூப்பராக இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லைங்க. அதுக்கு உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாகவே உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சனி சனியுடைய அதாவது ராசி தான் அந்த கும்பராசி. அப்போ கும்பராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்ன அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகுடைய நட்சத்திரமான அதாவது சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வர்றது வந்து குருவுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பூருட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கும்பராசி. பொதுவாகவே கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், சாமி எனக்கு கும்பராசி எனக்கு எப்படி இருக்கும்? ஆனால் ஒரு ஜாதகன்றது ராசி மட்டுமே வச்சு நம்ம பலன் சொல்கிறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு ராசி மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அந்த ராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான். அவரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் முதல்ல அது பாருங்க. அடுத்தது ராசி ஒன்றா இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திரம் வெவ்வேறு.
சரிங்களா? இந்த கும்பராசிக்கே பாருங்கள், மூணு பேர் நட்சத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து முதல் நட்சத்திரம் கொடுத்தது யார்? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அவர் ஆட்சியாக இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரா, இல்லை நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரா, இல்லை உச்சமாக இருக்கிறாரா, முதல்ல அது பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி அடுத்தது ராகு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். ராகுக்கு வந்து ராசி கிடையவே கிடையாது, நட்சத்திரம் மட்டும்தான் மூணு. அப்படி பார்த்தா இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்கும். அதில் நீங்கள் டைரெக்டாகவே போயிடலாம். ஏன்னா எப்பயுமே ராகுக்கும் கேதுக்கும் ராசியே கிடையாது, நட்சத்திரம் மட்டும்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மூணு ந பாதங்கள் கொடுத்துருக்கிறார். பூருட்டாத நட்சத்திரத்தில் மூணு பாதம். அப்போ அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு? அப்போ நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவரும் நம்ம ராசிக்கு அதிபதியும் நம்ம லக்னத்துக்கு அதிபதியும் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி இதெல்லாம் மாறி இருக்கும் இல்லையா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி. ஒருத்தருக்கு வந்து பார்த்தா சனி வந்து பார்த்தா மேசத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு கும்பத்தில் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து சிம்மத்தில் இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் நம்ம எப்படி ஒரே மாதிரி பலனை சொல்ல முடியும்? அதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி வெவ்வேறு இடத்துல இருப்பாங்க, அதுக்கு நம்ம எப்படி ஒரே மாதிரி சொல்ல முடியும்? எப்பயுமே பொது பலன் அப்படின்னா கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அது நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கலாம், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கலாம், ஃபேஸ்புக்கில் கேட்டுக்கலாம். ஆனால் ஜாதகம் அப்படின்றது நீங்கள் இண்டிவிஜுவலாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். ரெண்டாவது வீடுன்னு சொல்கிறது வந்து பார்த்தா மீன ராசியில் இருக்கிறார். அப்போ கும்ப ராசிக்காரங்களுக்கு இப்போ பாத சனி நடந்துகிட்டு இருக்குது. பாத சனி அப்படின்னா மங்குச்சனியாக இருந்தால் பாதசனி, பொங்கு சனியாக இருந்தால் பாத பா பாதசனி, மாரகச்சனியாக இருந்தால் பாதசனி. அப்போ நீங்கள் எந்த வயசில் இருக்கிறீங்க? இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார இருக்கிறீங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு பாதசனி. பாதசனியில் அதாவது வந்து மங்கு சனியில் பாதசனி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறீங்களா? ரெண்டாம் சுற்று ஏழரை. அப்போ பொங்கு சனியில் பாதசனி. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறீங்களா? அதாவது மார்க சனியில் பாதசனி. அப்போ பாதசனின்னா என்ன? முடிய போகுதுன்றது அர்த்தம். இன்னும் ரெண்டு வருஷம். அப்போ சனி பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம்னா என்ன? இயல்பு நிலைக்கு மாறாக இருக்கிறார். வக்கரம்னா ரிபேஸில் வர்றது. அப்போ மாறாக, அதாவதுன்றது மாறாக வேலை செய்கிறவர். அப்போ கும்பராசிக்கு எது வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது? அதாவதுன்றதை பார்த்துட்டிங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்கள் நேரம் நல்லா இருக்குது. இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பாருங்கன்னா வீடு கட்டலாமா, நகை எடுக்கலாமா, வண்டி எடுக்கலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, இது போல் இண்டிவிஜுவலான கேள்வி கே கேட்பீங்க. யார் கேட்டாலும் ஏழரை சனியில் வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு கேப்பு, இந்த டைமில் செய்யுங்க, அந்த விஷயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு விஷயம் செஞ்சுக்கலாம், தப்பில்லை, ஒன்றும் பாதிக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார்.
பஞ்சம சனியாக பஞ்சம குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சம குரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பஞ்சம குரு உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்ப தனஸ்தானத்துக்கு அதிபதி, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான். அந்த குரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால, அதாவது குரு மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. குருவுடைய பார்வை பார்த்தா மூணு, அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது மூணு வீட்டை பார்ப்பார். அப்போ அஞ்சாம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி தான் கும்பராசி பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே குருவுடைய பார்வை படுறதுனால திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தொழில்துறை மாற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனையில் இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக சரியாகும். இது போக நம்மளோட ஹெல்த்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்க்குற இடம் மூணு இடம். செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் நாகதோஷம். அதே மாதிரி ஏழு எட்டில் சனி சுக்கிரன் இருந்தால் தாரதோஷம். இதனால திருமணம் தடையாகும். ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தொழில் ஸ்தானம், அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம். இந்த இடத்துல உண்டான அதிபதிகள் நல்லா இருக்கிறாங்களான்றதை மட்டும் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். இது நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதை விட்டுட்டு ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ சனியோ குருவோ வச்சுக்கிட்டு, அதாவது எனக்கு குழந்தை ஒன்றும் பிறக்கலைங்க, எனக்கு ஆண் வாரிசு இருக்குது பெண் வாரிசு இல்லை, பெண் இருக்குது ஆண் இல்லைன்னு சொல்லி புலம்புறதுல எந்த நியாயமும் இல்லை. ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் வச்சுக்கிட்டு ஏழு எட்டில் ச அதாவது சனியோ சுக்கிரனோ வச்சுக்கிட்டு திருமணம் தள்ளி போகுதுங்க எனக்கு நடக்கலைன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம் எடுத்துக்க முடியும்? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, விதிக்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்கிறாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு விதிக்காரகன் யாரு? சனி. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பாத சனியாக இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறாரு. அந்த வகையில் உங்களுக்கு பரவாயில்லை. குரு உங்கள் ராசி பார்க்குறாரு, குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை, அது உங்களுக்கு பரவாயில்லை. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறாரு. கடன் பிரச்சனை இருந்தாலும் விட்டு வெளியில் வரலாம். சுற்றி இருக்கிறவங்க யார் வகையிலாவது ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஏழில் இருக்கிறாரு. சுக்கிரன் ஏழில் இருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக மனைவி பலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் யாருன்னா உங்களுக்கு மனைவி தான். அப்படி இருந்தும் எனக்கு மனைவினால தாங்க தொல்லை, எனக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, பிரிஞ்சிட்டோம், எங்களுக்கு சேர்ந்து வாழ முடியல, எனக்கு திருமண வாழ்க்கை நல்லா இல்லைன்னா அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துக்கு உண்டான கிரகம் சரியில்லை.
அப்போ இதுக்குண்டானதை பார்த்துட்டிங்க அப்படின்னா புதன் எட்டில் இருக்கிறார், தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அது போக எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் மண்மனை வீடு வாசல் கட்ட முடியும், வாங்க முடியும். இது எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், கான்செப்ட் ஒன்று தாங்க. என்ன அப்படின்னா நம்ம வந்து பொது பலன் அப்படின்றது வேற, சுய ஜாதகன்றது வேற. புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்தில் வந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அதுக்கு நான் சொல்கிற ஒரே வார்த்தை, உங்கள் ராசிக்கு அதிபதி சனியா, பாதசனி நடக்குதுங்களா, வக்கரத்துக்கு போயிட்டார். அப்போ சனியோட தாக்கம் உங்களுக்கு இல்லை. ரெண்டாவது குரு உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமா பார்க்குறாரா, குரு பாரு உங்களுக்கு இருக்கா, நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் ஒன்பதுல இருக்கிறாரா, அப்போ தொழில் நல்லா இருக்கும். அது போக இந்த கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். அப்போ அது போக அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஏழில் இருக்கிறாரா, மனைவினால உங்களுக்கு பலம் இருக்குது, மனைவினால சப்போர்ட்டு கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் எட்டில் தன் சொந்த வீட்டில் நல்லா இருக்கிறார். பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து புதன் வந்து தன் சொந்த வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். அது உங்களுக்கு ஒரு ஃபேவரான இடம் தான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் பார்த்தாலும் அவரும் எட்டில் தான் இருக்கிறார். யார் கூட இணைஞ்சிருக்கிறாரு? புதனோட இணைஞ்சிருக்கிறாரு. அப்படி பார்த்தா புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஹெல்த் எல்லாம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். உடல் உபாதி எல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு கம்மியாயிடும், குறைஞ்சிடும், ஹெல்த்து நல்லா இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பொது பலனில் இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதில் மாற்று கருத்துன்றதே இல்லை. சரிங்களா? இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.